வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்க லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட உங்களுக்கு வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாத பலன்களில் வந்து என்னென்ன விஷயங்கிறது கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து கவனிச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ வாங்க ராசி பலத்துக்கு போகலாம். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி ரெண்டில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுவும் ரெண்டில் வக்கரமாக இருக்கும்போது பேச்சில் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவோம். குடும்பத்தார் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய கேரக்டர் வந்து குடும்பத்தில் வந்து நிறைய பிடிவாதம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது வேலையில் நல்ல ஒரு ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கும். ஸோ வேலையில் வந்து நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது வந்து 5ல் இருக்கும்போது வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் பணம் வருமானா நல்ல பணம் வரும். ஸோ அது வந்து ரொம்ப பெருசாக ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா 5ங்கிறது 3 மற்றும் 12ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது குழந்தைகள் ஏதாச்சும் வந்து குழந்தை இல்லாதவர்கள் இப்போ ட்ரீட்மெண்ட்டில் வந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு 5ல் இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஏதாச்சும் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், நிறைய வெற்றி வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் 3ல் உள்ள ராகு அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட சாரத்தில் போகும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. யாரெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாச்சும் வந்து பேக்கில் வந்து எவனோ கொளுத்தி விட்டு போயிடுவான், நம்ம உட்காந்து மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 4 மற்றும் 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5ல் இருக்கும்போது வீடு வாசல் சம்மந்தமான விஷயம் நல்ல வருமானங்கள் வரும். ஸோ தாய் சம்மந்தமான விஷயம் நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தா 26, 27 தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ ஏதாச்சும் கடன் வாங்கி ஏதாச்சும் லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்களும் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பார்ட்டில் இருக்கும். 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்க ஒரு காலகட்டம். ஸோ 8ல் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ 27ஆம் தேதி வரை 8 ஒரு 8ல் இருப்பார். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன மாதிரி விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளியூர் பிரயாணங்கள், வெளியூரில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதத்தில். ஏன்னா வந்து அது கேதுவோட ஸ்டாரில் பிரயாணமாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாத இறுதியில் வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய சாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது சுக்கிரனும் அங்கேயே இருக்கும்போது கொஞ்சம் நிறைய பிரச்சனையும் டென்ஷன்ஸையும் ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை பாதிப்பு ஏற்படுத்துகிற வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குழந்தைகள் கொஞ்சம் எதிர்த்து பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. 27ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே கிளியராக அதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான புதன் வக்கரமாக இருக்கார் 8ல். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். 7ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 8ஆம் அதிபதியான சூரியன் வந்து 6ல் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் நிறைய கருத்து பேதங்கள் வரும். நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. 17ஆம் தேதி வரை. 17ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிறப்பாகும். நல்ல விஷயங்களாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் அது வரை வந்து கொஞ்சம் இவங்களுக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முதலாளி மற்றும் எங்கன்னா ஒர்க் பண்ணுறீங்கன்னா பாசஸ் கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியன் வந்து சுயசாரத்தில் அதை அவரோட சொந்த வீட்டுக்கு 8ல் போகும்போது பாசஸ்ஸு, அப்பா சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா வந்து மகர லக்னத்துக்கு வந்து அஷ்டமாதிபதி சூரியன் வந்து இந்த மாதிரி காலகட்டமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து பேதங்கள், நிறைய ஒரு டென்ஷன்ஸ், ஸ்ட்ரெஸ் வரும். வெளிநாட்டில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து 9ல் உள்ள கேதுவுடைய சாரில் போகிற அந்த ஒரு 13 நாட்கள் கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை 17லேருந்து அந்த மந்த் எண்டு வரையும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத மன உளைச்சலோ தேவை. இது வந்து எல்லாரையும் பாதிக்காது. இது வந்து மகர லக்னமாக இருந்து சூரியன் திசா புத்தி அந்தரம் நடக்கணும் மேஜராக பாதிக்கும். மற்றவங்களாம் இதை பற்றி கவலை பண்ணணும் அவசியம் கிடையாது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. 9ல் உள்ள கேது. ஸோ கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயம், நல்ல மாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல்கள் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏதோ நம்ம நிம்மதியாக இருக்கணும், நம்ம ஒரு காமாக ஒரு இடத்துல போய் அமைதியை வந்து தேடி மனசு அலையும். ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆள் இந்த கேம் தான் வச்சுக்கோமே. வெளியூர் பிரயாணங்களப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா நடா அது இப்படி இருக்க மாட்டோம் ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 8ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. ஸோ மாமியார் வீட்டுக்கு போய் சாப்பிடும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. 11ஆம் அதிபதியான செவ்வாய், 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5ல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 6ல் போகும்போது அது 27ஆம் தேதிக்கு மேலே நல்ல லாபம், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அந்த டைமில் தான் வந்து ஒரு புதுசாக ஒரு வண்டி வாங்கலாம், இல்லை ஒரு வீடு ஏதாவது கட்டலாமா, லோனில் போகலாமாங்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Vision 9 TV subscribe பண்ணுங்கள். பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.